எனக்கு எயிட் இயர்ஸ் கழிச்சு தான் எனக்கு பிள்ளைங்க கிடைச்சிச்சு. எயிட் இயர்ஸ் எங்களெல்லாம் கைவிட்டுட்டான். கற்ப கனியே கிடைக்காது. மெடிக்கல் ரிப்லாம் வெரி காம்ப்ளிகேஷன். போகிற டாக்டர்ஸ்லாம் எங்களை கேவலப்படுத்தி அனுப்புவாங்க. ஆனால் இயேசு உண்மை உள்ளவர்.
Amen. Hallelujah.
எல்லா டாக்டர்ஸ் கைவிட்ட பிறகு தான் கர்த்தர் அற்புதமே செஞ்சார்.
Amen.
எங்க நீங்க முடிஞ்சிட்டு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறீங்க, அங்க கர்த்தர் கமாவை போட்டு ஒரு நியூ பிகினிங் அப்பா கொடுப்பார்.
Hallelujah.
சொல்லுங்க, இப்ப எல்லாம் முடிஞ்சிச்சா கேளுங்க, எல்லாம் முடிஞ்சிச்சான்னு பக்கத்துல கேளுங்களேன். இனிதான் ஆண்டவருடைய கரமே உங்களுக்காக ஓங்கி நிக்க போகுது. Believe it. விசுவாச தேவனுடைய மகிமையை காண்பீர்கள்.
Amen. Hallelujah.
நான் வெக்கத்துக்கு பதில் ரெட்டத்தனைய பலன் தருவீங்கன்னப்போ ஒன்னதானமா கொடுத்தீங்கன்னு ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். கர்த்தர் இன்னொரு பிள்ளையும் கொடுத்தாரு. அது ஆறு மாசத்துல கொடுத்தாரு. Just twenty four weeks two days. பயங்கர சவால் மத்தியில் நின்ற போது கர்த்தர் அற்புதத்தை செஞ்சார். கண்மூடித்தனமா அப்பாவை நம்பணும். பக்கத்து கண்மூடித்தனமா நம்பணும் சொல்லுங்க. இது எப்படி முடியும், எப்படி மூளை அறிவை வச்சு மெடிக்கல் அறிவை வச்செல்லாம் பேசாதீங்க. ஹல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிலையில அற்புதங்களை செய்கிற தேவன். அந்த ஆறு மாச குழந்தை காப்பாற்றி வரும்போது அந்த அந்த ஆண்டவர் அறியாத டாக்டர் கைப்பிடி சொன்னாரு, உன் பிள்ளைய பார்க்கும் போதெல்லாம் கர்த்தர் ஒரு இருக்கான நம்பிக்கை எனக்கு, கடவுள் ஒருத்தர் இருக்கான நம்பிக்கை எனக்கு. ஹல்லேலூயா சொல்லுங்க.